விழிப்புணர்வு வணக்கம். kingofgem.com வழங்கும் magathana matrangal என்ற தலைப்பில் பல்வேறு விதமான நுட்பங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய பிராணசக்தியை பயன்படுத்தி நம்முடைய உடலில் உள்ள குறைபாடுகளை எப்படி நீக்கிக் கொள்வது, நாம் பிராணசக்தியுடன் வாழ்வது எப்படி என்ற நுட்பம் குறித்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நம்முடைய உடல் பல்வேறு விதமான கோஷங்களை உள்ளடக்கியது. அதில் குறிப்பாக மூன்று விஷயங்கள் எல்லாரும் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒன்று இந்த பரு உடல், இன்னொன்று நம்முடைய மன உடல், எண்ணங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடியது, இன்னொன்று ஸ்தூல உடல் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று உடல்கள் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. இதில் அந்த ஸ்தூல உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அந்த மன உடலிலும் சரி அல்லது நம்முடைய பரு உடலிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதே போன்று பரு உடலில் ஏற்படும் பாதிப்பு நம்முடைய ஸ்தூல உடலிலும் மன உடம்பிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படி மூன்று உடல்களுக்கும் ஒவ்வொரு உடம்பிற்குள் ஏற்படும் பாதிப்புகள் இன்னொரு உடம்பை பாதிக்கும். இந்த பரு உடல் இந்த பூமியில் நாம் உருவாக்கி கொண்டு வந்தது. இந்த மன உடல் நம்முடைய சிந்தனையால் உருவாக்கியது. நம்முடைய அந்த சூக்கும உடல் என்று சொல்லக்கூடியது முற்பிறவிகளிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயமாக குறிப்பிடப்படுகிறது. இதில் உள்ள பதிவுகளை, இதில் உள்ள குறைபாடுகளை நாம் நீக்காமல் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியாது என்பதுதான் அரிய நுட்பம். இதை எப்படி நீக்கலாம், இதை எப்படி நம்முடைய சூக்கும உடலுக்கு சக்தி ஊட்டலாம், அதன் மூலமாக நம்முடைய மன உடலையும் பரு உடலையும் சக்தி வாய்ந்ததாக மாற்றலாம் என்ற நுட்பத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய உள்ளங்கையில் இந்த 5 விரலையும் வச்சு வட்டமாக அப்படி சுழற்றுறது. அதேமாரி இந்த கையிலையும் இப்படி சுழற்றுறது. அப்புறம் ரெண்டு கையும் இப்படியே ஆட்டினீங்கன்னா இரண்டு கைக்கும் இடையில ஒரு இழுவை விசை வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட விசை வரும் பொழுது உங்கள் கையில் ஆற்றல் பெருக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது உங்கள் தலைக்கு மேலே அந்த கை ரெண்டையும் தூக்கி என்னுடைய உடல் முழுவதும் பிரபஞ்ச சக்தி இறங்கட்டும், என் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கட்டும், என் உடல் முழுவதும் பிரபஞ்ச சக்தி நிறங்கட்டும், என் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கட்டும் அப்படின்னு ரெகுலராக ஒரு 21 முறை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா, தினமும் இந்த பயிற்சியை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ளே ஏராளமாக நிரம்பு. அதன் மூலமாக உங்களுடைய சூக்கும உடல், மன உடல், பரு உடல் அனைத்தும் சக்தி வாய்ந்ததாக மாறுவதை பார்ப்பீர்கள் என்ற அரிய நுட்பத்தை பதிவிட விரும்புகிறேன். இது அனைத்தும் மிக எளிய விஷயமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக பயிற்சி செய்து பாருங்கள். ஒரு 21 நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுவதை உணர்வீர்கள். உங்களுக்கு இருந்த பல்வேறு விதமான மன சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது சூக்கும சம்பந்தப்பட்ட விஷயங்களோ பாதிப்பாக இருந்தால் அவை உடனடியாக நீங்குவதை பார்ப்பீர்கள் என்ற அரிய நுட்பத்தை பதிவிட விரும்புகிறேன். நாளை வேறொரு தலைப்பில் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். magathana matrangal துவங்கட்டும் இப்பொழுதிலிருந்து. நன்றி, வணக்கம்.